இந்த தினம் ஸ்டாலின் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு இந்திய கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி போலவும் நம்ம கூட்டணியை பற்றி போராட்டத்தெல்லாம் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை கூட்டணியில் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், உழைப்பாளிகள், ஏ எங்க கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற அத்தனை கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்தந்த கட்சிக்கு விசுவாசமாக செயல்படக்கூடிய செயல் மறவர்கள். உங்க கட்சி பணக்கார கட்சி, திமுக கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் பணக்கார கட்சி. அவருடைய ட்ரெஸ்ஸே களையாம வாக்கு கேட்கிற கட்சி தலைவர்கள் திமுகவிலையும் காங்கிரஸ் இருக்கிறாங்க. ஆனா அண்ணா திமுகவில் அப்படி இல்லை. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், தேசிய முற்போக்கு திராவிட கழகமாகட்டும், அல்லது புரட்சி பாரதம் கட்சி ஆகட்டும், இல்லை எஸ்டிபி கட்சி ஆகட்டும், புதிய தமிழகம் கட்சி ஆகட்டும், நம்முடைய கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள் அத்தனையும் ஒரு சாதாரண தொண்டல் நிறைந்த கட்சிகள். மக்களுடைய கஷ்ட நஷ்டம், துன்பம், துயரம், வேதனை அவர்களோடு ஒன்றிணைந்து வாழ்கின்ற தொண்டர்கள் நம்முடைய தொண்டர்கள். மக்களுடைய பிரச்சனை நன்கு உணர்ந்தவர்கள். ஆகவே மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதை உணர்ந்து நம்முடைய நாடாளுமன்ற மூலமாக நம்முடைய குரல் நாடாளுமன்றத்தை ஒலிக்குவதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பை தேடி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் நிறைய திட்டங்களை கொண்டு வரும்னு சொல்றார். வேடிக்கையா இருக்குது. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் பதினான்கு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி இருந்த கட்சி. இன்னைக்கு பாரதிய ஜனதாவில் அஞ்சு வருஷம் ஆட்சி இருந்தாங்க, பத்தொன்பதுல இருந்து ஐந்து ஆண்டு காலம், ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து. அதுக்கு பிறகு காங்கிரஸ்ல ஐந்து ஆண்டு காலம் காங்கிரஸ் அமைச்சரவையிலே அங்கம் வைத்தார்கள். அதற்கு முன்பு மத்தியிலே ஆட்சியிலே இடம்பெற்றிருந்தார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் பதினாலு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையிலே இடம்பெற்ற கட்சி திமுக கட்சி. பதினாலு ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்தீர்கள்? தமிழ்நாட்டுக்கு என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்தீர்கள்? அதனால் தமிழ்நாடு மக்கள் என்ன நன்மை பெற்றிருக்கின்றார்கள்? இது மக்களுடைய கேள்வி. பதினாலு ஆண்டு காலமாக எதையுமே செய்யல. அவருடைய திட்டமெல்லாம் மத்தியிலும் ஆட்சியில் இருக்க வேண்டும், மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்க வேண்டும். மத்தியிலும் கொள்ளையடிக்க வேண்டும், மாநிலத்திலும் கொள்ளையடிக்க வேண்டும். மத்தியிலும் ஆட்சி அதிகாரத்திலே அவர் குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் வர வேண்டும். மாநிலத்திலும் திரு கருணாநிதியுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சியிலே இருக்க வேண்டும். ஹே மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது கொள்ளையடிப்பதற்கு எளிதாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்ற ஒரு போர்வையிலே இன்றைக்கு ஸ்டாலின் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல, எங்க கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற கட்சிகள் அப்படி அல்ல. ஆட்சி அதிகாரத்திற்காக நாங்கள் எப்பொழுதுமே அடிபணிந்தது கிடையாது. ஓட்டு போட்ட மக்களுக்கு விசுவாசமாக இருந்து அவருடைய எண்ணங்களை, அவருடைய கஷ்டங்களை, அவருடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திலே எடுத்துரைத்து நாங்கள் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்றோம். நீங்கள் எண்ணி பாருங்கள், உண்மையிலேயே எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் மத்தியிலே இருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்திருப்போமே. ஏன் நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகி இருக்கின்றோம்? இன்றைக்கு தேசிய கட்சி என்று வருகின்ற பொழுது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் மாறி மாறி வருகின்றன. ஆனால் மாநில கட்சிகளை புறக்கணிக்கின்றன. இன்றைக்கு தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்து அதனால் நமக்கு எந்த நன்மையும் பெற முடியவில்லை. அவர் தேசிய அவருடைய ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய பார்வை தேசிய அளவில் இருக்கின்றத ஒழிய மாநிலத்தில் அல்ல. ஆனால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கின்ற மக்கள் மாநில மக்கள், அவர் நம்முடைய எஜமானர்கள், அவர்தான் நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். ஆகவே தேசிய அளவில் ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது tamilnadu பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை நாம் எதிர்த்து குரல் கொடுக்க முடியவில்லை. கூட்டணி தர்மம் என்று தடைபடுகிறது. அந்த நிலையில் மாறுவதற்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு விசுவாசமாக இருந்து நாடாளுமன்றத்திலே செயல்படுவதற்கு, தமிழ்நாட்டின் உரிமையை காப்பதற்கு, தமிழ்நாட்டு தேவையான திட்டங்களை பெறுவதற்கு, tamilnadu வளர்ச்சி பெறுவதற்கு நாடாளுமன்றத்திலே சுதந்திரமாக நம்முடைய கருத்துக்களை எடுத்து சொல்வதற்கு இன்றைக்கு நாம் கூட்டணியிலிருந்து விலகி வந்து அதிமுக தலைமையிலே ஒரு பிரம்மாண்டமான வலிமையான கூட்டணியை நாம் அமைத்திருக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை தமிழ்நாட்டு மக்கள் நம்பி உங்களுடைய திமுக மற்றும் கூட்டணிக்கு முப்பத்தெட்டு இடங்கள் உங்களுக்கு வழங்கினார்கள். முப்பத்தெட்டு நாடாளுமன்ற வைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்திலே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன குரல் கொடுத்தீர்கள்? அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்குது? சிந்திச்சு பாருங்க. முப்பத்தெட்டு நாடாளுமன்ற மக்கள் ஐந்து ஆண்டு காலம் அங்க இருக்கின்ற பெஞ்சை தேய்ச்சது தான் மிச்சம், வேற ஒண்ணுமே செய்யல.
என்ன செஞ்சிருக்கிறீங்க சொல்லுங்க. இன்னைக்கு அங்கங்க தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் போய் பேசுறீங்கள, என்னை பற்றி தான் அதிகமாக பேசுறாரு. என்னை பற்றி பேசினா மக்களுக்கு என்னங்க நன்மை கிடைக்க போகுது? ஒன்னு முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க, நீ தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செஞ்ச, மத்தியில் என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்துன்னு சொல்லி ஓட்டு கேளு. நாங்க மக்கள்கிட்ட அப்படித்தானே பேசுறோம். நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் அதை நாங்கள் சொல்லுகிறோம். அதே போல மத்தியிலே தமிழ்நாட்டிற்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டாலோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு அடையக்கூடிய சட்டங்கள் இயற்றப்பட்டாலோ அதை கடுமையாக எதிர்க்கின்ற கட்சி அதிமுக கட்சி, அதிமுக கூட்டணி. உங்களால் நாடாளுமன்றத்திலே மத்திய அரசு எதிர்த்து குரல் கொடுக்க முடிஞ்சதா? இல்லையே. இங்கே கூட எனக்கு முன்னாலே பேசி நீட் தேர்வை பற்றி சொன்னார்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும். மத்தியிலே ரெண்டாயிரத்தி பத்து காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே இருந்த பொழுது திமுக கட்சி சேர்ந்த நாமக்கல் நாடாளுமன்ற காந்தி செல்வன் தான் மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர். ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி Medical Council of India notification போடுறாங்க, நீட் தேர்வு கொண்டு வரப்படும் என்று. ஆக ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ், திமுக கொண்டு வந்தது நீட் தேர்வை திமுக. இன்னைக்கு ரத்து செய்வோம் என்று சொல்லுவதும் காங்கிரசும் திமுகவும். இதுதான் வேடிக்கையா இருக்கிறது. இப்படி இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி, மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி திமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய பொய் மூட்டைகள் எல்லாம் இன்று மேல் எடுபடாது. இன்றைக்கு எல்லா தேர்தல் பிரச்சார கூட்டத்திலையும் மூட்டை மூட்டையாக பொய்யை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட பொதுக்கூட்டத்தில் திரு ஸ்டாலின் போய் அவருடைய வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. கூட்டணி கட்சி தலைவர் கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆட்சி காலத்தில் என்ன திட்டத்தை கொண்டு வந்தது ஒன்று கூட சொல்வது கிடையாது. அதே போல தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்தில் என்ன திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று அதுவும் பேசுவது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பதுதான் அவருடைய தேர்தல் பிரச்சாரம். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை திரு ஸ்டாலின் அவர்களே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அந்த பத்தாண்டு காலத்தில் தான் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து tamilnadu வளர்ச்சி பெற்றது. அதே போல கடந்த மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன திட்டங்களை கொண்டு வந்தீங்க சொல்லுங்க. அதை எங்கேயுமே சொல்ல மாட்டேங்கிறார், அதை பேச மறுக்கிறார். ஆனால் நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அந்தந்த நாடாளுமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்று புள்ளி விவரத்தோடு நான் குறிப்பிட்டு வருகிறேன். இங்கே கூட thiruvallur நாடாளுமன்ற தொகுதி, thiruvallur மாவட்டத்தில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தேன் என்று பிறகு நான் சொல்கிறேன். ஆக மக்களிடத்திலே நாங்கள் தைரியமாக எங்களுடைய ஆட்சி காலத்திலே செய்த திட்டங்களை நாங்கள் குறிப்பிடுகிறோம். அதற்கு தான் மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் தேர்தல் போது வாக்குறுதி கொடுக்கின்றார்கள். அந்த வாக்குறுதியை எந்த கட்சி நிறைவேற்றி என்று மக்கள் சீர்தூக்கி எடை எடை போட்டு பார்த்து தான் தேர்தலிலே தீர்ப்பளிக்கின்றார்கள் தமிழ்நாட்டு மக்கள். எவ்வளவு நாளுக்கு தான் போய் பேசிட்டே இருப்பீங்க? அதுக்கெல்லாம் இந்த தேர்தலில் விடிவு காலம் பிறக்க இருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொன்னதை இதுவரைக்கும் செய்து கொண்டிருக்கின்றோம், சொல்லாததையும் நாட்டு மக்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். திரு ஸ்டாலின் ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் வெளியிட்டார். அந்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகள்ல ஒரு பத்து சதவீத அறிவிப்புகளை இதுவரைக்கும் நிறைவேற்றல. ஆனா சட்டமன்றத்தில் பேசுறாரு, தொலைக்காட்சியில் பேசுறாரு, பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, தேர்தல் நேரத்தில் பேசுறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து அவர்கள் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்புல தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா ஒரு பச்சை பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன் என்ன சொன்னாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். செஞ்சாங்களாங்க? சொல்லுங்க, செஞ்சாங்களா? அதுக்கு பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு பொதுக்கூட்டத்தில் பேசினாரு. அப்பொழுது அவர் குறிப்பிட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே திரு ஸ்டாலின் முதலமைச்சரான உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொன்னார். ஆட்சிக்கு வந்து ஆறு மாசம் ஆச்சு. அதுக்கு பிறகு ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது திரு உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு எங்க கிட்ட ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இதுவரைக்கும் ரகசியத்தை வெளியிட்டிருக்காருங்களா? வெளியிட்டிருக்காருங்களா உதயநிதி ஸ்டாலின்? இன்ன வரைக்கும் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஆட்சி பொறுப்பேற்று மூன்று வருடம் ஆக போகுது. இந்த மூன்றாண்டு காலத்துல பத்திரமா ரகசியத்தை காத்து வைத்திருக்கின்ற யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் தான். எப்பப்பா இந்த ரகசியத்தை வெளியிட போற? மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க உங்களுடைய ரகசியத்தை ஆவலோடு கேட்பதற்கு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஸ்டாலின் அவர்களே, இதுவரைக்கும் பொய் சொன்னதெல்லாம் போதும்.
இனி எஞ்சினாலாவது உண்மையை பேசி உங்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மைகளை செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகளை நம்பி, உங்களுடைய தேர்தல் அறிக்கையை நம்பி, உங்களுடைய பரப்புரையை நம்பித்தான் வாக்களித்து கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் ஆகிறது. ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மக்கள் நம்பினாங்க. ஆ, திரு ஸ்டாலின் அழகாக பேசுகிறார், திரு உதயநிதி ஸ்டாலின் அதை விட அற்புதமாக பேசுகிறார். ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டு விட்டாங்க. அத்தனையும் நிறைவேற்றப்பட்டால் tamilnadu இந்தியாவிலேயே ஒரு சிறந்த மாநிலமாக இருக்கும். இந்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும் என்றெல்லாம் கனவு கண்டுதான் வாக்கு போட்டு நீங்க முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்க. அந்த அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றலையே. அது மட்டும் இல்ல, இது இந்த பகுதி thiruvallur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை மக்கள் நிறைந்த பகுதி, தொழிற்சாலை நிறைந்த பகுதி. அது இரண்டு தான் பிரதான தொழில். ஆக இன்னைக்கு இரண்டு தொழிலுமே ஒரு நலிவடைய கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். இன்றைக்கு விவசாயிகள் இரவென்றும் பகலென்றும் உழைத்து அவர்களுக்கு விளைச்சலுக்கு தேவையான விலை கிடையாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தா ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நெல்லுக்கு விலை கொடுப்போம் என்று சொன்னாங்க. இதுவரைக்கும் கிடைக்கல. கரும்புக்கு ஒரு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் ஆதார விலை கொடுப்போம்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல. ஆக விவசாயிகளை ஏமாற்றி விட்டார்கள். அதே போல நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தினாங்க, உயர்த்திருக்கிறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் தொழிலாளர்களுக்கு அவருடைய ஊதியத்தை உயர்த்தப்படும் நாங்க, உயர்த்திருக்கிறாங்களா? இல்ல. அதிமுக ஆட்சியில நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிகின்றவர்கள் அழகாக போயிட்டு அழகாக வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா இன்றைய தினம் அந்த நூறு நாள் வேலை தொழிலாளர்களை கசக்கி பிழிகிறாங்க, பணமும் சரியா கொடுக்கறது இல்ல. ஆனா அதிமுக ஆட்சியில நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளருக்கு உடனுக்குடன் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது. இன்றைய விடியா திமுக ஆட்சியிலே அந்த ஏழை தொழிலாளிகளுக்கு கூட முறையாக பணம் போய் சேரவில்லை. அது மட்டும் இல்ல, தேர்தல் நேரத்தில் பல அறிவிப்புகளை வெளியிட்டாங்க, முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம். ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலாக ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுப்போம்னு சொன்னாங்க, இதுவரை கொடுத்துருக்காங்களா? கேஸ் சிலிண்டர் மானியம் நூறு ரூபா கொடுக்குறாங்க மாசம் மாசம், கொடுத்துருக்காங்களா? இல்ல. நம்முடைய இளைஞர்கள் படிப்பதற்கு வங்கியில கல்வி கடன் வாங்கினாங்க. திமுக தேர்தல் அறிக்கையில ஆட்சிக்கு வந்தவுடன் கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா?
இல்ல. திருமண உதவி திட்டம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. தாலிக்கு தங்கம் ஒரு பவன் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கொடுப்பதாக அறிவிக்கப்பட்டு பல லட்சம் பேர்களுக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழ் நிதியுதவி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம், ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் கொடுக்கல, ரத்தே பண்ணிட்டாங்க. தாலிக்கு தங்க திட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க, திருமண உதவி திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அம்மா இருசக்கர வாகனம், இன்னைக்கு பெண்கள் உரிய நேரத்தில் பணிக்கு செல்ல, பணி முடிஞ்ச பிறகு வீடு திரும்ப அம்மா இருசக்கர வாகனம் மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு இருசக்கர வாகனத்துக்கு கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மகளிருக்கு கொடுத்தோம். அதையும் விடியா திமுக அரசு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகம் எங்கு வசிக்கின்றார்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் tamilnadu முழுவதும் கொடுத்தோம். அந்தந்த பகுதியில் இருக்கின்ற ஏழைகளுக்கு அங்கேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். அதில் என்ன அரசியல் உங்களுக்கு வந்தது? ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பது நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த ஏழைகளுக்கு சிகிச்சை அளிப்பது கூட பொறுக்க முடியாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. ஆக இப்படி நாம் கொண்டு வந்த திட்டத்தை ஒவ்வொன்றாக ரத்து செய்த ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசு. அதை விட பெட்ரோல் டீசல் விலை குறைக்குன்னு சொன்னாங்க. ஆனா பெட்ரோலுக்கு மட்டும் மூன்று ரூபா குறைச்சிட்டு டீசல் ரெண்டு ரூபா குறைக்கல. அஞ்சு ரூபாயில மூன்று ரூபா குறைச்சாங்க, ரெண்டு ரூபா குறைக்கல. டீசலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நாலு ரூபா குறைக்கிறாங்க, இது வரைக்கும் குறைக்கல. ஏன்னா இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அதிக அளவிலே சென்னைக்கு செல்கின்றார்கள் வேலைக்கு. இருசக்கர வாகனத்தை அதிகமாக பயன்படுத்துறீங்க, அதனால பெட்ரோல் விலை உயர்கின்ற பொழுது அவர் பாதிக்கப்படுறாங்க. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படல. அது மட்டுமல்ல, மத்திய அரசு வெளிநாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்க. குறைஞ்ச விலையில இறக்குமதி செஞ்சு அதிகமான வரி போட்டு இன்றைக்கு பெட்ரோல் விலை உயர்ந்திருக்குது. மத்திய அரசு மாநில அரசு இன்றைக்கு திட்டமிட்டு பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தி மக்களை வஞ்சிக்கின்ற அரசுகள் மத்திய அரசு மாநில அரசு. இதை இந்த டீசல் பெட்ரோலை குறைக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாம் குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த விடியா திமுக அரசு வந்த பிறகு மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. பசு வீடுகள் கட்டி கொடுத்துருந்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. விலையில கறவை மாடுகள், ஆடுகள், கோழிகள் கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க.
அது மட்டுமல்ல, இந்த மாவட்டம் ஏரியில் நிறைந்த மாவட்டம். பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்தது. ஏரி, குளம், குட்டைகள் எல்லாம் தூர் வாரப்பட வேண்டும். குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக உத்தரவு போட்டு இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஏரிகள், குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு பருவ காலங்களில் பெய்கின்ற மழைநீர் வீணாகாமல் சேமித்து வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே. ஆனால் விவசாயத்திற்கு நீர் தேவை. அந்த தண்ணீர் இருந்தால் தான் விவசாயம் செய்ய முடியும். குடிப்பதற்கு நீர் தேவை. அதை இப்படி பார்த்து பார்த்து மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை நேரத்திலே திரு ஸ்டாலின் நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம துப்பாக்கி சூட்டை பற்றி சொல்றார். போன இடத்தெல்லாம் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற பொழுது துப்பாக்கி சூட்டு நடத்திட்டாங்கன்னு. இந்த துப்பாக்கி சூட்டு நடப்பதற்கு காரணமே சில அரசியல் கட்சி தூண்டுதல் பேரில் தான் இந்த விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்பட்டு விட்டது. சிந்திச்சு பாருங்க. இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் விவசாயிகள் பம்பு செட்டுக்கு அவருடைய மின் கட்டணத்தில் யூனிட்டுக்கு ஒரு பைசா குறைக்க வேண்டும் என்று tamilnadu விவசாயிகள் சங்கம் tamilnadu முழுவதும் போராட்டம் நடத்தினாங்க. அப்பொழுது கோவையில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற விவசாயிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயிகளை குருவி சுடுவது போல சுட்டு வீழ்த்தீர்களா இல்லையா? பல பேர் விவசாயிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் உயிரிழந்தார்கள். அந்த விவசாயிகள் எல்லாம் இன்னைக்கு பெருமாநல்லூர்ல நினைவு மண்டபம் எழுப்பியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் துப்பாக்கி சூட்டில் இறந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு அங்கே நினைவு தூண் எழுப்பப்பட்டிருக்கிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சி காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தேறிக்கிறது என்பதை நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் குடும்பங்கள் வறுமையிலே வாடிக்கொண்டிருந்தது என்று அம்மா முதலமைச்சர் இருக்கும்போது அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அந்த துப்பாக்கி சூட்டிலே இறந்த விவசாயிகள் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. அதுபோல் திரு திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுக்கு ஊதிய உயர்வு வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியாளர்களை சந்திக்க ஊர்வலமாக சென்ற பொழுது அவர்கள் மீது கடுமையான தடியடி பிரயோகம் செஞ்ச காரணத்தினால அவள் உயிருக்கு பயந்து அருகில் ஓடிக்கொண்டிருக்கிற தாமிரபரணி ஆற்றிலே விழுந்து பதினெட்டு பேர் இறந்திருக்கிறாங்க.
ஊதிய உயர்வுக்காக போராடியவர்கள் மீது கொடுமையான தாக்கல், கடுமையான தாக்குதலின் விளைவாக பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்களா? அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. அத்தனையும் புள்ளி உரத்தோட வச்சிருக்க திரு ஸ்டாலின் அவர்களே, சட்டமன்றத்தில் இதெல்லாம் பதிவு செஞ்சிருக்கிறேன். அது வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த தேர்தல் நேரத்திலே மக்களிடத்தில் எடுத்து சொல்லி வாக்குகளை சேகரிக்க நீங்கள் முற்பட்டால் நீங்கள் தான் தோல்வி அடைவீர்கள். அது மட்டும் இல்ல, ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கம் செய்ய திரு ஸ்டாலின் அவர்கள் தொழில்துறை அமைச்சராக இருந்தபோது சட்டமன்றத்தில் தெரிவிக்கிறார், அந்த ஆலை விரிவாக்கம் செய்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி அந்த ஆலை நிறுவனம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக சட்டமன்றத்தில் பேசி திரு ஸ்டாலின் சட்டமன்றத்தில் பேசி பதிவாகி இருக்குது, மறுக்க முடியாது. அந்த ஆலை விரிவாக்கம் செய்வதற்கு எண்பத்தி ஆறு ஏக்கர் கொடுத்தது திரு ஸ்டாலின். ஆக இப்படி ஆலை விரிவாக்கம் செய்ய அனைத்து வகையிலும் உதவி செய்தது திமுக அரசாங்கம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அந்த தூத்துக்குடி மாவட்ட மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த ஆலையினுடைய சுற்றுச்சூழல் அனுமதி கேட்கின்ற பொழுது அதை கொடுக்கப்படவில்லை. அந்த ஆலைக்கு வழங்கப்பட்டிருந்த மின்சாரம் நிறுத்தப்பட்டது. இப்படி செய்தது அதிமுக. பிறகு அந்த ஆலையே மூடப்பட்டதும் அதிமுக ஆட்சியில் தான். திரு ஸ்டாலின் அவர்களே, என்னப்பா வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு செய்திகளை, பொய்யான செய்திகளை மக்களிடத்திலே பரப்பி அரசியல் ஆதாயம் தேட முற்பட்டால் தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், இன்றைக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய மக்கள், அவருடைய உங்க பொய்யெல்லாம் எடுபடா ஸ்டாலின் அவர்களே. இன்றைக்கு விஞ்ஞான உலகம் பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது. இங்க அருமை நம்ம செல்லில் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவருடைய நண்பருக்கு அப்படியே போட்டு காட்ட. இப்படி விஞ்ஞான உலகத்தில் உங்க பொய்யெல்லாம் எடுபடாது திரு ஸ்டாலின் அவர்களே. அதோட எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரிச்சிட்டுது. இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்களும் போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த விடியா திமுக ஆட்சியில. இதை தடுப்பதற்கு வக்கு இல்ல, திறமை இல்லை. ஒரு பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதுக்கு முந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபுன்னு, அவரு ரிட்டையர் ஆகி போயிட்டார். அவர் கஞ்சா operation two point O, three point O, four point O, O போட்டுக்கிட்டா கடைசி வரைக்கும் ரிட்டையர் ஆகி போயிட்டார். ஓ போட்டுதான் மிச்சம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை அத்தனையும் தடுத்து நிறுத்தப்பட்டது. உங்களுடைய ஆட்சியில தினந்தோறும் பத்திரிகை ஊடகத்தினுடைய செய்திகள் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிப்பு, பாலியல் வன்கொடுமை அன்றாடம் நடந்த வண்ணம் இருக்கின்றது. ஸ்டாலின் அவர்களே, ஆக உங்களுடைய ஆட்சியில சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஆக ஒரு நாடு வளர வேண்டும் என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கணும். எந்த மாநிலத்தில் எந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறதோ அந்த மாநிலம் வளர்ச்சி அடையும். ஆனால் தமிழகம் இன்றைக்கு இந்தியாவிலேயே பின்னோக்கி போகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் விடியா திமுக முதலமைச்சர் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இன்றைக்கு thiruvallur மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். இங்கே கூட அருமை சகோதரர் நான் பேசுவதற்கு முன்பு தெரிவித்தார்கள், பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அண்ணா திமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. நானூறு கோடி. அரு மருத்துவக் கல்லூரி பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. இன்றைக்கு வல்லரசு நாட்டில் கூட இப்படிப்பட்ட மருத்துவக் கல்லூரி பார்க்க முடியாது, இப்படிப்பட்ட மருத்துவமனை பார்க்க முடியாது. இன்னைக்கு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவமனையை நாம thiruvallur ல கொடுத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே ஒரு இடத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சோம். நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று மூணு ஆண்டு காலம் ஆகுது, ஒரு அரசு மருத்துவமனை கொண்டாட முடிஞ்சதா? ஒண்ணுமே இல்லையே. ஆறு சட்டக்கல்லூரி கொண்டாந்துருக்கிறோம். கிட்டத்தட்ட அம்மா இருக்கும்போது நான் இருக்கும்போது எழுபத்தி ரெண்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரசின் சார்பாக கொண்டாந்துருக்கிறோம். பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆராய்ச்சி நிலையம், இப்படி பல கல்லூரி திறந்த விளைவு இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடைக்கோட்டில் இருக்கின்ற சாதாரண குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி கூட இன்றைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய குறைந்த கட்டண உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை தமிழ்நாட்டில் தான் உருவாக்கி தந்திருக்கிற அதிமுக ஆட்சியில. எங்களுடைய ஆட்சியா இரண்டு ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சி தான் ஒரு இரண்டு ஆட்சியாக மக்கள் பார்க்கப்படுகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்தாண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சி என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல சென்னை மாநகருக்கு குடிநீர் வழங்குவதற்காக கண்ணன் கோட்டை தேர்வாக்கண்டியில நானூறு கோடியில ஒரு டீம் தண்ணீர் தேக்கிக்கிட்ட அளவிற்கு பிரமாண்டமான அங்க நீர்த்தேக்கத்தை கட்டி கொடுத்திருக்கிறோம். எண்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பில் கொண்ட பருத்திப்பட்டு ஏரி இருபத்தி ஒன்பது கோடியில சுற்றுலா தலமா அமைச்சு கொடுத்திருக்கிறோம். மிஞ்சிர் ஒன்றியம் காட்டூர் தந்தமச்சி நீர்த்தேக்கம் ஐம்பது கோடி அமைக்கப்பட்டிருக்குது. பழவேற்காட்டில் நிரந்தர முகத்துவாரம் இருபத்தி ஆறு கோடியில அமைத்துள்ளோம். பழவேற்காட்டில் மீன் மார்க்கெட் மற்றும் மீன் இறகுதளம் ரெண்டு கோடியில் அமைச்சு கொடுத்திருக்கிறோம். அருள்மிகு வீரராகவர் பெருமாள் கோயில் குளத்திற்கு கொசத்தலை ஆற்றிலிருந்து பைப்லைன் மூலமாக இருபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் தண்ணீர் கொண்டு வரும் திட்டம் நிறைவேற்றப்பட்டது.
thiruvallur அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆவடி ரூபாய் எண்பத்தி மூணு கோடி செலவில் நூறு படுக்கைகள் கொண்ட அரசு பொது மருத்துவமனையாக கட்டப்பட்டது. பட்ட